அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸ்ரீ ஸ்ரீ அதிர்ஷ்டலட்சுமி திருக்கோவிலை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். லட்சுமி சாமிக்குன்ட்டு சொல்லிட்டு கோவிலுங்கள் அதிகமாக இல்லைங்க. ஆனால் இந்த கோவிலில் 16 செல்வங்கள் கொண்ட லக்ஷ்மியும் இந்த கோவிலில் இருக்காங்க. படி ஏறி மேலே வந்ததுமே ஆதி மகாலட்சுமி சாமி தான் ஃபஸ்ட் எடுத்தோன்னு வச்சுருக்காங்க கருவறையில். அந்த சாமியை கும்பிட்டுட்டு தான் மற்ற சாமிகள் எல்லாத்தையும் பார்க்க முடியும். வாங்க நம்ம என்னென்ன சாமி இருக்குன்னு போய் பார்க்கலாம். கருவறையில் இருக்கிற சாமி கும்பிட்டதுமே நம்ம லெஃப்ட் சைட் போனோம் அப்படின்னா அங்கே வந்து ஒவ்வொரு மாடமாக அமைச்சிருக்காங்க. ஒவ்வொரு மாடத்துலேயும் ஒவ்வொரு லக்ஷ்மியோட பேர் போட்டு சாமி வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், இவங்க தான் வந்து ஸ்ரீ தனலக்ஷ்மி. ஃபஸ்ட் எடுத்ததுமே ஆதி மகாலட்சுமி தான் இருந்தாங்க. அடுத்தது ஸ்ரீ தனலக்ஷ்மி இருக்காங்க. ஒவ்வொரு மாடத்துக்கும் இந்த மாதிரி பேர் வச்சு ஒவ்வொரு மாடமும் இந்த மாதிரி கட்டியிருக்காங்க பாருங்கள். நம்ம ஒரு லக்ஷ்மி கோவிலுக்கு போய் பார்க்குறது பெரிய ஒரு விஷயம். இந்த ஊரில் நம்ம லக்ஷ்மி கோவிலே இல்லை அந்தளவுக்கு. ஆனால் இங்கே பாருங்கள், எல்லா லக்ஷ்மியும் சேர்ந்து ஸ்ரீ ஸ்ரீ அதிர்ஷ்டலட்சுமி அப்படிங்கிற ஒரு கோயிலை வந்து இங்கே கட்டி வச்சுருக்காங்க பாருங்கள். இந்த கோவில் என்ன சிறப்பு அப்படின்னா, ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் விளக்கு பூஜை நடத்துவாங்கங்க ஈவினிங்கில். அதில் கலந்துக்கிறவங்க வந்து கலந்துக்கலாம் யார் வேணாலும். அதே மாதிரி அமாவாசைக்கு பிரதி அமாவாசை அப்படின்ட்டு வரும் இல்லைங்களா, அதில் வந்து யாக பூஜை பண்ணுவாங்களாம். அதே மாதிரி திருமண தடை, அப்புறமா தொழில் நல்லா வியாபாரம் ஆகணும் அப்படின்ட்டு எல்லாத்துக்கும் ஒவ்வொரு பரிகாரம் வச்சுருக்காங்க. அந்த மாதிரி பரிகாரம் செய்யணும் அப்படின்னா நீங்கள் வந்து முன்பதிவு செஞ்சுக்கணும். அதுக்குண்டான டீட்டெயில் வந்து இந்த வீடியோவில் கடைசியில் வரும். அது வேணும்னா உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா அதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நம்ம பெரியவங்க காலில் விழுகும்போது நம்ம 16 செல்வங்களும் பெற்று வளரணும் அப்படின்னு சொல்லிட்டு வாழ்த்துவாங்க. இந்த கோவிலுக்கு தைத்திருநாள் அன்னைக்கு வந்து 16 செல்வம் கொண்ட லக்ஷ்மியை பார்த்தது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது மனசுக்கு. ரொம்ப அமைதியாக, அப்புறம் இந்த கோவிலை சுற்றி நல்ல தோட்டம் அந்த மாதிரி நல்லா இருந்தது பார்க்கறதுக்கு கண் குளிர்ச்சியாக. நீங்கள் யாராவது வரணும்னு நினச்சிங்கன்னா சேலம் சங்ககிரி மெயின் ரோடு இருக்குது இல்லைங்களா, அந்த சைடு போயிட்டே இருக்கும்போது நடுவில் லெஃப்ட் ரைட் சைடு பார்த்திங்கன்னா இந்த சாமி உள்ளார இருக்கும். வந்து பார்த்துட்டு போங்க, நல்லாயிருக்கும். ரொம்ப அமைதியாக இருக்கும், மனசுக்கு பீஸ்ஃபுல்லாக இருக்கும். 16 அதிர்ஷ்டலட்சுமியும் நம்ம பார்த்துட்டோம். இப்போ நம்ம கருவறையில் இருக்கிற சாமிக்கு ஆராத்தி பார்க்கலாம் வாங்க.
சாமி கும்பிட்டுட்டு சாமியெல்லாம் சுற்றி பார்த்துட்டு வரும்போதுங்க வெளியே கம்பி மேலே பச்சை கலரில் துணி வந்து கட்டி கட்டி வச்சுருந்தாங்க. எல்லாமே பச்சை கலரில் இருக்குது, என்னன்னு சொல்லிட்டு விசாரிக்கும் போது தான் தெரிஞ்சது, நம்ம தொழில் வளம் பெறணும் அப்படின்னு நினச்சோன்னா இந்த சாமிக்கிட்ட ஒவ்வொரு சாமிக்கிட்டையும் வேண்டிக்கிட்டு 5 ரூபா காயினை வந்து பச்சை கலர் துணியில் கட்டி எல்லா சாமிக்கிட்டையும் நல்ல தொழில் வளம் பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிட்டு நம்ம இங்கே கட்டணும் அப்படின்னா அது வந்து நடக்குமாங்க. அதனால் நானும் வந்துட்டு என்ன பண்ணேன், சரி நாமளும் ஒன்று கட்டலாமேன்னு சொல்லிட்டு ஒன்று வாங்கி கட்டிட்டு வந்தேங்க. நம்ம தொழிலும் நல்லா பெருகட்டும் அப்படின்ட்டு. இன்னும் ஐயர் வந்து துணி வந்து ஒன்றே ஒன்று தான் இருக்குதுன்னு சொன்னார். சரி கொடுங்கன்னு சொல்லி வாங்கி கட்டணும். அது என்னடா சின்னதாக இருக்கும் போல் இருக்குது. 3 முடிச்சு கூட ஒரு முடிச்சு போட்டேன், ரெண்டாவது முடிச்சு போடவே முடியல. ஒரு வழியாக ரெண்டாவது முடிச்சு போட்டுட்டு சாமிகிட்ட நல்லா வேண்டிக்கிட்டு வந்துட்டோங்க. அவ்வளோதாங்க, இந்த வீடியோ இதோட முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே அந்த பெல் பட்டனையும் தட்டி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றிங்க. Thank you for வாட்சிங்.